அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஃபஜ்ர் நேரம் துவா சிறப்பு வாய்ந்தது. இந்த வேளை தொழுகை எழுந்து ஒழு செய்தவுடன் ஷைத்தான் விரைந்து ஓடுகிறான். முக்கியமாக இந்த நேரம் எழுந்து தொழுது துவா கேட்டுவிட்டு மறுபடியும் படுத்து தூங்கக்கூடாது. ஒன்று, ஷைத்தான் இந்த நேரம் நம்மளை எழுந்திருக்க விட மாட்டான். இல்லை எழுந்து தொழுத பிறகு தூங்க விட்டுடுவான். ஏன்னா இந்த நேரம் ரஹமத்தான நேரம். தொழுது விட்டு தூங்குனா வீட்டில் பரக்கத் இருக்காது. உங்கள் வீட்டில் தொழிலில் பரக்கத் இருக்கணுமா? முதல்ல இதை கடைப்பிடிங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய துவாக்களில் அப்படியே ஓதணுங்கிறது இல்லை, எது தேவையோ அதை ஓதிக்கோங்க. இப்படி மற்ற வக்தில் ஓதுறதுக்கு நான் சொல்லக்கூடிய துவாவும் அப்படி தான், தேவையானதை ஓதிக்கோங்க. இப்போ ஃபஜ்ரில் சிலது, அசரில் சிலதுன்னு டிஃப்ரெண்ட் நீடுக்கு டிஃப்ரெண்ட் துவா இருக்கும். அது அந்தந்த வக்தில் ஓதுறது சிறந்தது. இன்கேஸ் ஒரு வக்து விட்டுட்டீங்க பை அன்ஃபார்ச்சுனேட்லி, உதாரணத்துக்கு லுஹருக்கு நாம் சில துவாக்கள் ஓதுறதுக்கு கொடுத்துருப்போம். அந்த தொழுகை போயிடுச்சு அப்படின்னா அந்த அசருடைய வேலையில் நாம் அந்த துவாவை ஓதிக்கொள்ளலாம். துவா என்பது எப்போ வேணாலும் எந்த நேரத்துலையும் கேட்கலாம். அதற்கான மரியாதையையும் இறையச்சத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு அல்லாஹ் கிட்ட துவா கேட்கணும். அப்போ ஏன் வக்து வாரியாக பிரித்து சொல்கிறீங்க அப்படின்னா அந்தந்த நேரத்துக்கு கேட்கக்கூடிய சில சிறப்பு வாய்ந்த துவாக்களும் இருக்குது. இப்போது தஹஜ்ஜுடைய வேலையில் கேட்குறதுக்குன்னு துவா இருக்குது, ஃபஜ்ருடைய வேலையில் நாம் கேட்குறதுக்குன்னு நம்மளுடைய நீடு எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி துவாக்கள் இருக்குது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவாக்கள் இருக்குது. இந்த துவாக்களை பர்டிகுலராக 3 டைம்ஸ் ஓதணும், இந்த துவாவை பர்டிகுலராக 7 டைம் ஓதணும் அப்படிங்கிற மாதிரி சில டிஃப்ரென்ஷியேட்ஸும் இருக்குது. சில துவாக்களை நாம் ஒரு முறை ஓதுனாலே போதும். இல்லை நாம் இதற்கு மேலே இப்போது நம்ம 3 டைம்ஸ் 7 டைம்ஸ் சொல்லியிருக்கோம் அப்படின்னா அது வரைக்கும் நாம் ஓதிக்கலாம். அதுக்கு மேலே ஓதணும்னு விருப்பப்பட்டவங்களும் ஓதிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நம்ம அனைவருக்கும் கிடைக்கட்டும். இப்போது ஃபஜ்ர் நேரத்தில் நாம் ஓதக்கூடிய துவாக்களை பார்க்கலாம். முதல்ல நாம் தொழுதத்துக்கு பிறகு நாம் அல்லாஹ் கிட்ட துவா கேட்கும் போது ஃபர்ஸ்ட் நம்ம மனசில் நினைக்கிறது நம்மளுடைய துவா வந்து நமக்கு நடக்கணும், அதை நிறைவேறணும் அப்படிங்கிற ஹாஜத்து தான் நம்மளுடைய மனசில் இருக்கும். அதுக்காக நாம் ஃபர்ஸ்ட் இந்த ஃபஜ்ருடைய வேலையை நாம் என்ன துவாவை கேட்டு நம்ம அந்த துவாவை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, சுபஹான் அல்லாஹி அதத ஹல்கிஹி வ இலா நஃப்ஷிஹி வசீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. இந்த துவாவை நம்ம ஓதுனோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறும். நாம் இந்த துவா நல்லபடியாக நம்ம அடுத்தது கேட்கக்கூடிய துவாக்கள் நல்லபடியாக நடக்கிறதுக்கு இந்த துவா ஓதி நாம் ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தது நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது. அந்த கஷ்டங்கள் எல்லாம் மாறி நம்மளுடைய வாழ்க்கையில் பரக்கத் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தன் வஹையீலனா மின் அம்ரீனா ரஷாதா அப்படிங்கிற துவாவை ஓதிக்கொள்ளலாம். நம்மளுடைய தொழிலில் இல்லை வேறு எந்த ஒரு விஷயத்துலையும் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐயக்கூல லஹு குன் ஃபயக்கூன். அடுத்தது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியன் வ ரிஸ்கன் தய்யிபன் வ அமலன் முத்தகப்பலன். அடுத்தது அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சமிஇ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பசரி, லா இலாஹா இல்லா அந்த. இந்த துவாவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்டிருக்காங்க. இது ஓதுறதுனால நம்மளுக்கு ஆரோக்கியம், நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷன் அப்படிங்கிறது நல்லபடியாக அமையும். அடுத்தது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஃபாத் கிடைக்கணும், சலவாத் ஓதணும். அதுக்கு ஜஸல்லாஹு அன்ன முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிமா ஹுவ அஹ்லுஹு. அடுத்தது நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கையும் நம்மளுக்கு நல்லபடியாக நடக்கணும், நம்மளுடைய மறுமை வாழ்க்கையும் நமக்கு நல்லபடியாக நமக்கு அமையணும். அதுக்கான நல்ல அமல்களை நம்ம இந்த உலகத்தில் செய்யணும். இப்படி எல்லாத்துக்குமான ஒரு சிறந்த துவா என்ன அப்படின்னா ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம். அடுத்தது நாம் இந்த துவாவை எல்லா வக்துலேயும் ஓதிக்கொள்ளலாம். நாம் தொழுகிற தொழுகையில் இந்தந்த மிஸ்டேக்ஸ்லாம் நம்ம குட்டியாக பண்ணுவோம், இதையெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கிட்டு தொழுகணும் அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் எல்லாம் நாம் தவிர்த்தாலும் நம்மளை மீறி ஏதாவது ஒரு தப்பு அதெல்லாம் நடந்திருக்கலாம் மேபி. ஆனால் அந்த தவறுகள் எல்லாம் சரியாகி நம்மளுடைய தொழுகையை, நம்ம தொழக்கூடிய தொழுகையை கரெக்டாக தொழுகணும். அந்த தொழுகையை அல்லாஹ் வந்து ஏற்றுக்கொள்ளணும். மேபி சிறிய தவறுகள் ஏதாவது பை மிஸ்டேக்ஸ் நடந்திருந்தாலும் அதையெல்லாம் தவிர்த்து அல்லாஹ் அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இருக்குதுல்ல, அது நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு குட்டி துவா இருக்குது. அல்லாஹும்ம ஐனி அலா துக்ரிக்கே வ சுக்ரிக்கே வ ஹுஸ்னி இபாதிக்க. இந்த துவாவை நாம் ஓதிக்கொண்டோம் அப்படின்னா இன்ஷால்லா அல்லாஹ்வுடைய ரஹமத்தால் நம்மளுடைய தொழுகை இன்ஷால்லா ஏற்றுக்கொள்ளப்படும். அடுத்தது நமக்கு காசு பணம் அப்படிங்கிறது வேணும். காசு பணம் இருந்தாலும் அந்த காசு பணம் அதிகமாகணும். இன்னொரு விஷயம், நமக்கு கடன் அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் முக்கால்வாசி அந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இடம்பெற்றிருக்கும். அந்த கடனை நாம் அடைக்கணும். அந்த லோனை நம்ம எல்லாருமே வந்து ரீபே பண்ணணும். இந்த விஷயம் நடக்கிறதுக்கு அல்லாஹு மக்ஃபினி பி ஹலாலிக்கே அன் ஹராமிக்கே வக்னினி பி ஃபல்லிக்கே அம்மன் சிவாக்க. இந்த துவாவின் பொருட்டால் நமக்கு ஹராமான விஷயங்களிலிருந்து தவிர்க்கப்பெற்று ஹலாலான மணி நம்மளை வந்து சேரும். அண்ட் ஹலாலான முறையில் நம்மளுடைய கடனும் அடையும். அடுத்தது என்ன ஒரு நீடு இருக்கும் அப்படின்னா, நீங்களே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மோஸ்ட்லி இருக்கக்கூடிய டெப்த்தான நீடு எல்லாமே இந்த பரக்கத் வாய்ந்த இந்த ஃபஜ்ருடைய வேலையில் மோஸ்ட்லி நாம் துவா கேட்குறது ரொம்ப நல்லது. அடுத்து நமக்கு வீடோ இல்லை கடையிலையோ நமக்கு பரக்கத் இருக்கணும் அப்படிங்கும் பொழுது தாலிக ஃபலுல்லாஹி யுக்திஹி மை யஷாஹு வல்லாஹு துல் ஃபலிலில் அலீம் வமை யத்தகில்லாஹ யஜ் அல்லாஹு மஹரஜவ் வ எர்ஜுகுஹு மின் ஹைஷு லா எஹத்தசிப் அப்படிங்கிற இந்த துவாவை நாம் ஓதிக்கொள்ளுவோம். அடுத்தது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஃபாத் நம்மளுக்கு கிடைப்பதற்கு அல்லாஹும்ம சல்லி அலா ஸய்யதினா முஹம்மதின் வ அலா அலி ஸய்யதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம். அடுத்ததாக அல்லாஹும்ம அஜ்ருனி மினன்னார் அப்படிங்கிற இந்த துவாவை நாம் 7 முறை ஓதிக்கொள்ளணும். அடுத்து ரொம்ப ஈஸியாக குட்டியாக ஒரு அஸ்மாவுல் ஹுஸ்னா, இறைவனுடைய திருப்பெயர் யா அஜீஸ் அப்படிங்கிற இந்த குட்டி வார்த்தையை, அல்லாஹ்வுடைய பெயரை நாம் ஒரு 100 முறை இந்த ஃபஜ்ருடைய வேளையில் நாம் ஓதிக்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வறுமை நமக்கு எதுவுமே வராமல் ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். நமக்கு அப்படி ஒரு விஷயம் ஏதோ ஒன்று நடக்குதுன்னு நீங்கள் மனசுக்குள்ளார யோசிச்சிங்க அப்படின்னா அந்த வறுமை அகழ்வதற்கு இந்த குட்டி அஸ்மாவுல் ஹுஸ்னா வார்த்தையை நாம் ஓதிக்கொள்ளுவோம். அடுத்தது நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் லவ் அண்ட் அஃபெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய பேரண்ட்ஸ் கிட்டேருந்து நமக்கு ஒரு லவ் கிடைக்கும், அது நமக்கு வேணும் கட்டாயம், அது அதனுடைய நீடு நமக்கு இருக்கும். அதே மாதிரி பிரதர் சிஸ்டருக்குள்ளார இப்படி எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லேயும் நமக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கணும், அந்த அன்பு நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஈகர்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த விஷயம் நமக்கு கிடைக்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் 99 முறை யா மஜீத் அப்படிங்கிற இறைவனுடைய திருப்பெயரை நாம் ஓதிக்கொண்டோம் அப்படின்னா இறைவனுடைய ரஹ்மத்தாலும் பரக்கத்தாலும் நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும். அடுத்ததாக நாம் இறைவன் பக்கம் திரும்பணும். அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நாம் தொழுறோம் இருந்தாலும் நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு ஒரு தப்பாக இருக்குது, நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது, நம்ம இறைவன் பக்கம் நாம் திரும்பணும், நல்லது மட்டும் நம்மளுடைய லைஃப்பில் நாம் செய்யணும், தப்பான விஷயத்தை நோக்கி நாம் போகக்கூடாது அப்படின்னு நாம் ஒரு எண்ணம் நம்மளுடைய மனசில் வச்சுருப்போம். அந்த எண்ணம் நிறைவேறுவதற்கு யா ஹக்கு அப்படிங்கிற இறைவனுடைய திருப்பெயரை ஒரு 100 முறை நாம் ஓதிக்கொள்ளலாம். அடுத்ததாக இந்த ஃபஜ்ருடைய வேளையில் சூரா யாசின் ஓதுவது மிகவும் சிறப்பானது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நாம் செய்யணுங்கிறது அவசியம் கிடையாது. இன்றைக்கி ஒரு நாள் சூரா யாசின் நம்ம ஓதுறோம் அப்படின்னா குட்டியாக நான் சொல்கிறேன். அடுத்ததாக வேறு ஏதாவது ஒரு துவாக்களை உங்களுக்கு தேவைக்கான துவாக்களை நீங்கள் ஓதிக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இதை ஓதி இறைவனுடைய பரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். நம்மளுடைய துவாக்கள் நிறைவேறுவதற்கு அல்லாஹ் கிட்ட இன்ஷா அல்லாஹ் துவா கேட்டு நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வோம். அல்லாஹ் நம் அனைவருடைய தேவைகளையும் இன்ஷா அல்லாஹ் ஹலாலான முறையில் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.